அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் மற்ற அனைத்து விதமான தேர்வுகளுக்குமான பகுபத உறுப்பிலக்கணத்தை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இப்போ குமைந்தனை அதை எப்படி பிரிக்கணும்? குமை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் ஐ. இப்போ குமைங்கிறது பகுதி, இத்து வந்து சந்தியாக இருக்கும். அடுத்து வந்து இத்து இந்தானது விகாரம். அடுத்து இத்து இறந்த கால இடைநிலை, அன் வந்து சாரியை. சாரியை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா சார்ந்து வரக்கூடியதுனால அதை சாரிகைன்னு சொல்கிறோம். அன் வந்து சாரியை. இந்த ஐ வந்து முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. அடுத்து நிறுத்தல், அதை எப்படி உறுப்பிலக்கணம் பண்ணுறது? நிறு கூட்டல் இத்து கூட்டல் தல், அவ்வளோதான். இப்போ நிறுங்கிறது பகுதி, இத்துங்கிறது சந்தி, தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர் விகுதி. சரிங்களா? அடுத்து நெறிப்படுத்தினர், இது எப்படி உறுப்பிலக்கணம் பண்ணுறது அப்படின்னா நெறிப்படுத்து கூட்டல் இன் கூட்டல் அர். இப்போ நெறிப்படுத்து அப்படிங்கிறது பகுதி, என்னங்கிறது இறந்த கால இடைநிலை, அருங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி. சரிங்களா? அடுத்து விளைவது, அதை எப்படி பிரிக்கிறது? விளை கூட்டல் இவ்வு கூட்டல் ஆ கூட்டல் து. விளை பகுதி, இவ்வு எதிர்கால இடைநிலை, அ சாரியை, து தொழிற்பெயர் விகுதி. சரிங்களா? அடுத்து சமைக்கின்றார், அதை எப்படி பிரிக்கிறது? சமை கூட்டல் இக்கு கூட்டல் கின்று கூட்டல் ஆர். சமைங்கிறது பகுதி, இக்குங்கிறது சந்தி, கின்று நிகழ்கால இடைநிலை, ஆர் வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. சரிங்களா? அடுத்து பருகிய, இது முக்கியமானது. பருகிய இது எப்படி பிரிக்கிறது? பருகு கூட்டல் இன் கூட்டல் ஈ கூட்டல் அ. இப்போ பாருங்க, பருகு பகுதி, இன்னு இறந்த கால இடைநிலை. இதுல இன் ரெண்டு சொல்லி ரெண்டாகிற இன்னு கெட்டது விகாரம், ஈங்கிறது உடம்படுமை, ஆங்கிறது பெயரெச்ச விகுதி. சரி. அடுத்து பூக்கும், அது எப்படி பிரிக்கிறது? பூ கூட்டல் இக்கு கூட்டல் இக்கு கூட்டல் உம். பூ பகுதி, இக்கு சந்தி, இக்கு எதிர்கால இடைநிலை, உம் வந்து வினைமுற்று விகுதி. சரி. அடுத்து தொட்டு, அது எப்படி பகுதி உறுப்பிலக்கணம் பண்றது? தொடு கூட்டல் ஊ, அவ்வளவுதான். தொட்டு பகுதி, தொட்டு என ஒற்று இரட்டித்து இறந்த காலம் காட்டியது விகாரம். அடுத்து ஓ வந்து வினையெச்ச விகுதி. சரிங்களா? கண்டேன், அதை எப்படி பிரிக்கிறது? கான் கூட்டல் கண் வந்து அடைப்பு குறிக்களை போட்டுருங்க, இட்டு கூட்டல் ஏன் போட்டீங்கன்னா கான் பகுதி, கண் என குறியது விகாரம், இட்டு இறந்த கால இடைநிலை, ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. அடுத்து ஓங்கிய, அதை எப்படி பிரிக்கிறது? ஓங்கு கூட்டல் ஈ கூட்டல் அடைப்பு குறிக்களை இன்னு போட்டிருங்க. அடுத்து ஈ கூட்டல் அ. ஓங்கு பகுதி, இன்னு இறந்த கால இடைநிலை, ஈ அப்படிங்கிறது உடம்படுமை, ஆங்கிறது பெயரெச்ச விகுதி. சரிங்களா? அடுத்து மலர்ச்சின்னு இருக்கு பார்த்தீங்களா? மலர்ச்சி எப்படி பிரிக்கிறது? மலர் கூட்டல் இச்சு கூட்டல் சி அப்படின்னு பிரிக்கணும். மலர் பகுதி, இச்சு வந்து பெயர் இடைநிலை, சி தொழில் பெயர் விகுதி. சரிங்களா? அடுத்து தணிந்தது, அதை எப்படி பிரிக்கிறது? தனி கூட்டல் இத்து அடைப்பு குறிக்கல இருந்து வந்துடும், கூட்டல் இத்து கூட்டல் அ கூட்டல் து.
தனி பகுதி, இத்து சந்தி, இத்து இந்தானது விகாரம். அடுத்து இத்து இறந்தால இடைநிலை, அ வந்து சாரியை, து அப்படிங்கிறது படக்கை வினைமுற்று விகுதி. சரிங்களா? அடுத்து மயங்கிய, அது எப்படி பிரிக்கிறது? மயங்கு கூட்டல் ஈ, அதுக்கடுத்து அடைப்புக்குறிகளை இன்னு போட்டுருவோம். இன்னு போட்டு கூட்டல் ஈ கூட்டல் அ. மயங்கு பகுதி, ஈ, அதாவது அடைப்புக்குறிகளை இன்னு போட்டு இறந்த கால இடைநிலை, இன்னு புணர்ந்து கெட்டது, ஈ உடம்படுமைக்கு, ஆ வந்து பெயரெச்ச பகுதி. சரிங்களா? அடுத்து முனிவிலர், இது முக்கியமானது, தேர்வுக்கு வரக்கூடியது. எப்படி பிரிக்கணும் அப்படின்னா முனி கூட்டல் இவ்வு கூட்டல் இல்லு கூட்டல் அர். முனி பகுதி, இவ்வு சந்தி, உடம்படு மெய்யி. இவ்வு சந்தியா வரும், உடம்படு மெய்யா வரும். அடுத்து இல் வந்து எதிர்மறை இடைநிலை, அர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி. சரிங்களா? அடுத்து தாண்டிய, அது எப்படி பிரிக்கிறது? தாண்டு கூட்டல் இன்னு கூட்டல் ஈ கூட்டல் அ. தாண்டு பகுதி, இன்னு இறந்த கால இடைநிலை, ஈ வந்து உடம்படு மெய் சந்தி, அ வந்து பெயரெச்ச பகுதி. சரிங்களா? அடுத்து தருதி அப்படி கேட்பாங்க. தருதி அப்படின்னு கேட்டால் தா அடைப்புக்குறிக்குள்ள தரு அப்படி போட்டு கூட்டல் இத்து கூட்டல் ஈ, தருதி. தா பகுதி, தா தரு என தெரிந்தது விகாரம், ஈ ஏவல் ஒருமை வினைமுற்று விகுதி. சரிங்களா? அடுத்து தந்தனன் இருக்கு. இது கண்டிப்பாக தேர்வுக்கு வர வாய்ப்பு இருக்குது. தந்தனை எப்போ பிரிக்கணும்? போட்டுருங்க, தா போட்டுருங்க, அடைப்பு குறிக்குள்ள தா வரும், கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் அன். இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா தா பகுதி, இத்து சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, அன் சாரி படற்கை ஆண்பால் வினைமுற்று பகுதி. சரிங்களா? அடுத்து மருட்கை, அதை எப்படி பிரிக்கிறது? மருள் பகுதி, கை தொழிற்பெயர் விகுதி. அல், அம், ஐ, கை, வை, கு, சு, தி, பூ, வி என்று தொழிற்பெயர் விகுதிகள் நிறைய இருக்குது. அதை நீங்கள் படிச்சுக்கிறீங்க. சரிங்களா? இதுவரைக்கும் முக்கியமான பகுதி உறுப்பினர்களை பார்த்துருக்கோம். அடுத்த பகுதியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.